நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என் மகனை வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ஸ்கூலில் சேர்க்க போகிறேன். நேஷனாலிட்டின்னு ஒன்று இருக்கும், இந்தியன்னு போட்டேன். ரிலிஜன்னு கேட்குறாங்க, தமிழன்னு போட்டேன். காஸ்ட்டுன்னு கேட்டாங்க, தமிழன்னு போட்டேன். நீங்கள் தப்பாக ஃபில்லப் பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க, சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்துட்டேன். கட்டிக்கிட்ட மனைவி வந்து முதலியார் குடும்பத்தில் பிறந்துட்டாங்க. கிறிஸ் முதலின்னு ஏதாவது மதம் இருக்குதா அப்படின்னு. எதுக்கு இந்த நாலு வயசில் அஞ்சு வயசில் அவரை கொண்டு போய் நான் ஸ்கூலில் சேர்க்கும் போதே அவன் முதுகில் இன்னார் தான் அப்படின்னு ஏன் பச்சை குத்துறீங்க, முத்திரை குத்துறீங்க? நேராக அந்த ஃபாதர்கிட்ட போனேன். இதே மாதிரி தான் அந்த ஃபில்லப் பண்ணி கொடுப்பேன், நீங்கள் அவரை சேர்க்கலைன்னா நாளைக்கு இந்த ஸ்கூலே இருக்காது, அந்த அளவுக்கு நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லி. வேற வழி இல்லை, அப்படியே சேர்த்தாங்க. இன்று வரை விஜய் சர்டிஃபிகேட்டில் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபாலோ பண்ணோம்னா ஜாதி ஒழித்து விடும்.
செல்வராஜ் கிதர்.
பாருங்க,
நான் இந்த நேரத்துக்கு வருவேன் தெரியும், எங்க தொலைஞ்சு போயிட்டான் தெரியலையே.
வெளியே போயிருக்காரு சார்.
ஆ, நீ தமிழ்னா?
ஆமா.
இப்படி சாய்க்கிற? புதுசா? எந்த ஊரு?
நீடாமங்க.
ஓஹோ, இந்த நாய்க்கடிக்கெல்லாம் மருந்து கொடுப்பாங்களா அந்த ஊரா? நீ ரொம்ப பக்கம் வந்துட்ட. நான் மாயவரம்.
அப்படிங்களா?
ஆமா, நீ என்ன ஜாதி?
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி.
பிள்ளைகள் பெற்றத பூனை, அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ?